உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 என் புயம் அவனை பலப்படுத்தும், பலப்படுத்தும், பலப்படுத்தும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பரா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. என் புயம் அவனை பலப்படுத்தும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பலப்படுத்தும், அவனை பலப்படுத்தும். எது அவனை பலப்படுத்தும்? என் புயம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, பலனற்று போயிருக்கிற உங்களை, பலவீனப்பட்டு போய் இருக்கிற உங்களை பலப்படுத்த என் தேவனாலே கூடும். கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். என் புயம் அவனை பலப்படுத்தும் என்று சொல்லுகிறார். பலனற்று எந்த காரியத்துல இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அவருடைய புயம் உங்களை பலப்படுத்தும். மனிதன் நம்மளை பலவீனப்படுத்துவான், மனிதன் உங்களை பலவீனப்படுத்துவான், ஆனால் கர்த்தரோ பலப்படுத்துகிறவர். எனக்கு அருமையான தேவஜன வசனம் சொல்கிறது, என் புயம் அவனை பலப்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல அவன் என்று யாரை குறிப்பிடுகிறது? அந்த வசனத்துல முன்னால பாத்தீங்கன்னா, இருபதாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவனை அபிஷேகம் பண்ணினேன். அப்ப யாரை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினாரோ, கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை கர்த்தருடைய புயம் பலப்படுத்தும். அப்படின்னா இதுல தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களும் நானும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியினால அபிஷேகிக்கப்பட்டிருப்போமேயானால், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருப்பீர்களேயானால் உங்களை கர்த்தருடைய புயம் பலப்படுத்தும். அப்ப கர்த்தருடைய புயம் பலப்படுத்த ஒரே ஒரு கண்டிஷன் என்ன?
அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாக இருக்கணும். எனக்கு அருமையான தேவஜனமே, பரிசுத்தாவின் நிறைவை, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை இதுவரைக்கும் நீங்கள் பெறாமல் இருக்கலாம். இன்றைக்கு கேளுங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். உங்க சரீரத்தை அப்படி கிள்ளி பாருங்க, வலிக்குதா? வலிக்குது அப்படின்னா மாம்சம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ மாம்சமான யாவர் மேலும், மாம்சமான யாவர் மேலும் உங்க மேலையும் கர்த்தர் தம்முடைய ஆவியை ஊற்றி அபிஷேகம் பண்ண அவர் வாஞ்சையாய் இருக்கிறார். தாகம் உள்ளவன் மேல தண்ணீரை ஊற்றுகிறவர். இன்னைக்கு நீங்க தாகத்தோடு இயேசுவே என்னையும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால என்னையும் நீங்க அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. அவர் அபிஷேகிப்பார். அவர் அபிஷேகிக்கிற பட்சத்துல அவருடைய புயம் உங்களை பலப்படுத்தும். எங்கேயும் நீங்க பலவீனப்பட்டு போக மாட்டீங்க. சரீரத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, குடும்ப சமாதானத்திலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, தொழில் காரியத்திலையும் சரி, எங்கேயும் நீங்க பலவீனப்பட்டு போக மாட்டீங்க. அவருடைய புயம் உங்களை பலப்படுத்தும். தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எப்படி ஆகிலும் கர்த்தர் சமூகத்தில் கேட்டு அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய புயம் உங்களை பலப்படுத்தும். அவருடைய புயம் உங்களை பலப்படுத்தும் பொழுது அதை அதிலிருந்து யாரும் உங்களை மேற்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட என்னுடைய புயம் அவனை பலப்படுத்தும் என்று சொன்ன வார்த்தையின்படி பலவீனப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகளை இந்த நாளில கூட நீங்க பலப்படுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதியினால பலவீனம், பொருளாதார கஷ்டத்தினால பலவீனம், சமாதான குறைவினால பலவீனம், நினைத்தது எதிர்பார்த்தது நடக்காததுனால பலவீனப்பட்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு ஐயா. மருத்துவரால கைவிடப்பட்ட சூழ்நிலையில பலவீனப்பட்டு இருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஏதோ ஒரு செய்தி, ஏதோ ஒரு வார்த்தை பிள்ளைகளை பலவீனப்படுத்தி இருக்கிறது. ஆண்டவரே, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். என் புயம் அவனை பலப்படுத்தும் என்ற வார்த்தையின்படி பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் பலப்படுத்துவீராக. நீர் பலப்படுத்துவதற்கு ஆண்டவரை ஏற்ற தகுதியான அந்த அபிஷேகத்தை, அபிஷேகம் பண்ணப்பட்டவனைத்தான் உம்முடைய புயம் பலப்படுத்தும் என்று சொல்லி பார்த்தோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியினால நிரப்புவீராக. இயேசுவே என்னையும் நிரப்பும் என்று சொல்லி அந்த பரிசுத்த ஆவியானவரை யாரெல்லாம் வாஞ்சித்து கேட்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தினால பிள்ளைகளை ஆண்டவரே அபிஷேகம் பண்ணுவீராக. ஆவியினால் அபிஷேகம் பண்ணுவீராக. பிள்ளைகளை அபிஷேகப்பட்ட பிள்ளைகளாக மாற்றி உம்முடைய புயம் பிள்ளைகளை பலப்படுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய புயம் உங்களை பலப்படுத்த ரெடியா இருக்குது. அதுக்கு ஒரே தகுதி, அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தான் அவருடைய புயம் பலப்படுத்தும். மிஸ் பண்ணிடாதங்க. ஆண்டவரிடத்துல தனியா கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆவியினால் அபிஷேகிப்பார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.